தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அடியே, ஞான பழத்துக்காக தாய் தகப்பனையே சுத்தி வந்த பிள்ளையாரையும் மிஞ்சிட்டாண்டி நம்ம மகன் குழந்தை வேலு.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கே நான் மகனா பிறக்கணும். அம்மா, மகாலட்சுமி மாதிரி இருக்கேன் மாதாவே, இந்த ஆட்டோ முன்னால வந்து நின்னு என்னை வழி அனுப்பி வைதாயி.
என்னப்பா
நீ வாய் நிறைய சிரிச்சாத்தான் நான் கை நிறைய சம்பாதிக்க முடியும்.
மகராசனா போய் கை நிறைய சம்பாரிச்சிட்டு வாடா என் தங்கம்.
வர்றந்தாயி. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை.
இதான் மாப்பிள்ளையோட போட்டோ. பேரு குழந்தை வேலு. பேருக்கு தகுந்த மாதிரி குழந்தை மனசு. தாய் தகப்பனுக்கும் ஒரே பையன். சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா அங்க எங்க சுத்தாம ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாரு. சிகரெட்டு தண்ணின்னு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவர் வேலைக்கே போவாரு.
அடடே, என்ன வேலை பாக்குறாரு?
உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு வசதி இருந்தாலும் சுயமா ஒரு தொழில் செஞ்சு சம்பாதிக்கணும்னு ஆட்டோ ஓட்டுறாரு.
என்னம்மா பையன் ஆட்டோ ஓட்டுறாராமே, பரவாயில்லையா?
வசதி இருக்கிறப்போ ஆட்டோ ஓட்டுனா என்ன, பஸ் ஓட்டுனா என்ன?
இந்த பாரு, மாப்பிள்ளை பிடிச்சிருக்குங்கிற விஷயத்த உன் பொண்ணு உன்ன மாதிரியே பாட்டுல சொல்லிட்டா பாத்தியா?
அப்பா, மாலா மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் என்னதான் தரகர் மாப்பிள்ளைய பத்தி பில்டப் பண்ணாலும் நாம ரெண்டு பேரும் மாப்பிள்ளைய பார்த்ததுக்கு அப்புறம் தான் எதுவுமே முடிவு பண்ண முடியும். பெரிய பீஸ்.
அடே, அது இல்ல, அது
அப்பா பிரதர், இங்க இங்க ஆட்டோவே சாமியா நினைச்சு கும்பிடுறீங்களா?
ஐயா, செய்யும் தொழிலே தெய்வம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. என் ஆட்டோ தான் என் தெய்வம், அதனாலதான் இப்படி கும்பிடுறேன்.
ஓஹோ, தினமும் நல்லா கிளீன் பண்ணுவீங்களா?
ஆ, கிளீனிங் சொல்லாதீங்க, வாயில் அடிக்க வாயில் அடிக்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க. யாரு கேட்டாலும் நான் அப்படித்தான் சொல்லுவேன். ஏன்னா இவ என் தாய் மீனாட்சி.
மாதவா,
அப்பா
என்ன பெரியவரே, உடம்பு சரியில்லையா? சவாரி போலாமா? வா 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 வா, வந்து உட்காரு.
ஏன் இவ்வளவு குனிகிறாரு?
பணிவு
பணிவா?
ஏறுங்க ஐயா. அது ஏன் சீட்டு, உள்ள போய் உட்காருங்க.
ஓ,
பின்னாடி.
அம்மா தாயே மீனாட்சி, ரெண்டு பேரையும் நல்லபடியா கொண்டு சேர்க்கணும்.
எங்க போறீங்கன்னு கேட்கவே இல்லைங்களே.
அது எப்படிங்க கேட்க முடியும்?
ஏன்?
நீங்க ஏதாச்சும் ஒரு நல்ல காரியத்துக்கு போவீங்க, ஒரு கல்யாணம் சடங்கு, ஏன் மாப்பிள்ளை கூட பார்க்க போவீங்க. அந்த நேரம் பார்த்து நான் உங்களை எங்க போறீங்கன்னு கேட்டா அவசகுணமா இருக்காது. அதனால நான் யார்ட்டையுமே கேட்கறது இல்லைங்க. நீங்க போற வழியில நாங்க இங்க போகணும் அங்க போகணும்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா என் தாய் மீனாட்சி உங்களை பொத்துனாப்புல இறக்கி விட்டு போயிருவான்.
மாதவா,
வண்டி பேரு மீனாட்சிங்க.
என் பையன் பேரு மாதவன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அடா அடா. ஏய், எனக்கு
அம்மா ஐயா கொஞ்சம் வெளியே வாங்க. பெருசு வாங்க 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 வாங்க.
என்ன நடு ரோட்ல இறக்கி விடுறீங்க?
ஐயா, எல்லாரும் ஆட்டோக்கு பின்னால பிரசவத்துக்கு இலவசம்னு எழுதியிருப்பாங்க. ஆனா அதை என் ஆட்டோல எழுதல, என் இதயத்துல எழுதிட்டேன். இங்க பாருங்க, நிறைய மாச கர்ப்பிணி பஸ்ஸுக்காக கால் கடுக்க அப்படி ரோட்ல நிக்கும் போது நான் பார்த்தும் பார்க்காம போன அந்த சமுதாயம் என்னை காரி துப்பாது.
ஐயா,
என்னது
பொங்கல் ஆ உணர்ச்சி வசப்படுறேன்.
பொங்கல் நிறைய சாப்பிட்டாரா? ஓஹோ, அப்ப ஒண்ணு செய்றீங்களா? நீங்க சொன்ன இடம் இப்படி நேரா போய் லெப்ட் போய் ரைட் போய் லெப்ட் போய் ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா வந்துடும். மூன்றரை கிலோமீட்டர் தான். கிளம்புறீங்களா? அம்மா, நீங்க எங்கம்மா போகணும்?
தர்மாஸ்பத்திரிக்கு.
இது யாரு, நம்ம அம்மாவா? நான் கொண்டு இறக்குறேன்டா. ஏறுமா.
காசு இல்லைங்க.
காசை பத்தி இல்லம்மா, பிரசவம் தான் தங்கச்சி முக்கியம். ஏறுமா, பெருசுக்கிட்டு வாங்களேன். மெல்லதாய், மெல்லம்மா மெல்லம்மா, என்ன பத்தம்மா, மெல்லம்மா. அப்ப நான் வரட்டுங்களா?
பிரதர், நீங்க ரொம்ப நல்லவர். நாங்க இருபது ரூபா.
மீட்டர்ல பதினெட்டு ரூபா தானே காட்டுது.
பரவாயில்லப்பா, மீட்டருக்கு மேல ரெண்டு ரூபா வச்சுக்கிட்டுமே.
சரி சாரி சார், மீட்டருக்கு மேல எனக்கு பத்து பைசா கூட கூட வேணாம். உங்களை மாதிரி ஆளுங்க ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட கொடுக்கறனாலதான் எங்களை மாதிரி ஆட்டோக்காரங்களுக்கு கெட்ட பேர் ஆகுது. இந்தாங்க சொச்ச ரெண்டு ரூபா. நான் ஒரு பிரின்சிபலோட வாழ்றவன், புரியல? கோடு போட்டு வாழ்றவங்க. வரட்டுங்களா?
மாதவா, என் பையனை கூப்பிட்டேன்.
என்னங்க மீனாட்சி, என் ஆட்டோ கூப்பிட்டேன், வர்றேன்.
என்னய்யா தம்பி, தம்பி
அப்பா ரொம்ப ஓவரா உணர்ச்சி வசப்படாதீங்க.
இல்ல, இந்த மாதிரி பையன் நம்ம வீட்டுக்கு அதான் சொல்ல வந்தேன்.
மாப்பிள்ளைய வந்தா நல்லா இருக்கும்ன்றீங்க. நான் முடிவே பண்ணிட்டேன், வாங்க போலாம். இப்படி
அட பாவிகளா, ஆறு மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
ஏயா வண்டி நிறுத்திட்ட?
மணி என்ன?
ஆறு.
ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது. கோயந்தாசாமி,
ஐயோ
ஐயோ வந்து சாண்டி நம்ம
கதவத்துறடா,
வந்துட்டானே, இன்னைக்கு என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
மகராசன். ஐயோ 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 ஐயோ
கதவத்துற,
போங்க.
ஐயோ
டேய் கதவத்துறடாங்கிறேன். ஏய் கோயந்தசாமி,
ஐயோ
ஏய் கிழவி, எங்க அந்த கிழவன்?
யாரு?
அதான் உன் புருஷன் எங்க?
பகலெல்லாம் உள்ஜரப்பா படுத்து தூங்குறாரு.
தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு தூக்கம்.
அப்பா, அப்பா, என்னப்பா அது? அப்பாப்பா.
அப்பனா இவனா? நீ சாராயம் குடிக்கிறதுக்கும் கஞ்சா இழுக்கிறதுக்கும் எத்தனை நடுராத்திரி என்னை அடிச்சு எழுப்பி வேலை வாங்கியிருப்ப. இப்ப என்னையா உனக்கு ஏழு மணிக்கே தூக்கம் கேக்குது? கொய்யா செத்த கிளிக்கு கூடுதே வேணா.
அடிக்காதப்பா, கண்ணு எலும்பும் தோலுமா இருக்காரு, பொட்டுன்னு போயிடுவாரு. ராசா, அம்மா பூவும் பொட்டுமா இருக்க வேண்டாமா?
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாய். சின்ன வயசுல நீ என்னை படுத்துன கொடுமை ஞாபகம் இருக்கா உனக்கு?
கொடுமையா? அது வந்து அந்த அம்மாவுக்கு ஞாபகமே இல்லையடா.
இல்ல இல்ல, நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன். அடி பாவி, பெத்த பிள்ளைய பள்ளியிடத்துக்கு போடா பள்ளியிடத்துக்கு போடான்னு அடிக்கிற தாய பார்த்திருக்கேன். ஆனா பள்ளியிடத்துக்கு போகாதடா வேலைக்கு போடா வேலைக்கு போடான்னு கொடுமைப்படுத்துற தாயை இங்கதான் பாக்குறேன். இந்த மங்கையர்க்கரசிய மறக்க முடியுமா? உன்னையெல்லாம் அடிக்கவே இல்ல அலற. ஏ கிழவா, என்ன போசா? வசந்த மாளிகை சிவாஜி நினப்பு. என்ன தண்ணி அடிச்சிருக்கியா?
இல்லப்பா.
அப்புறம் நம்ம அலம்புற கட்டி பிடிச்சாப்ல விட்டுருவோமா? இதான் எனக்கு ரொம்ப வசதி. பாக்குறியா? ஓ, ஜோடியா மிஸ் ஆகிறீங்களா நீங்க? இப்ப பாரு, ஒரே அடியில ரெண்டு பேரும் அப்படியே சுக்கு சுக்கா நொறுங்க போறீங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் மண்ணை வளர்ப்பதிலே.
ஏண்டா இந்த சிலுக்கோரட்டுக்காரன் காளியம்மா வீட்டுக்கு ஓயாம வந்துட்டு போறானே, என்ன விஷயம்?
ஆ, இந்த காளியம்மாவுக்கு சீக்கிரமா குழந்தை பிறக்கட்டும் தான்.
அப்படியா?
அது மேல ஒரு கண்ணா
என்னடா வரட்டிலே இருக்கிற? பேசாம புல்லு புடுங்குற மாதிரி கையிலேயே புடுங்கடா. இந்த ஏரி எரியுது.
சோனன்னு ஒரு கேனை சாண புடிச்ச போய்ஸ் அப்படி.
டேய் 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 டேய், யாரோட சாணம் பிடிச்சது தெரியலங்கிற? என்ன சொன்னப்ப நீ? அரஞ்சனா கத்தி உனக்கு பிடிக்க தெரியலன்னு சொல்றா. என் வென்று கொண்டாங்க. முறப்பிரகாரம் செய்யும் தெரியும், மூஞ்சி முகரையும். ஏண்டா எம்ஜிஆர் கத்தி பிடிச்சு பாத்துக்கியா நீ? பாத்துக்கடா. அப்படி அடிக்கணும்டா டுபுக்கு.
டேய் என்னங்கடா கத்திய கையில வச்சுட்டு மூஞ்சில விளையாடுறீங்க?
பேசுறான் பாருப்பா பேச்சு, ஏன் பொழப்ப போய் தப்பா பேசுறான். ஐயோ அப்பாய பாடுறப்பா வேடிக்கை பாடுறா.
என்ன பண்ண போற நீ?
செய்யும் பண்ண போறேன்.
யாருக்கு போய் வேலையா பாடுறா.
ஏன் உனக்கு தான்? இங்க பாரு, கத்தி கையில வச்சிருக்கலாம் பயப்படுறியா?
ஆமா,
எங்க ஆத்தா நான் பச்சை பிள்ளையா இருக்கும் போதே கத்திலேயே சேனை ஊத்தி சோனேன்னு பேரு வச்சு சாணம் பிடிக்க அனுப்பியிருக்கான். அதனால பயப்படாத. என் பொழப்பு வெறும் சாணம் மட்டும் இல்ல, சேவிங்ல இருந்து கட்டிங்ல இருந்து சென்ட்ரிங் வரைக்கும் எங்களுக்கு தெரியுமாப்பா.
சென்ட்ரிங்னா என்ன?
அப்படின்னா யாருக்கு தெரியும்? திரும்பு.
ஏய்
ஆட சும்மா இருப்பா, அட தைரியமா இருப்பா, சும்மா இருங்கிறல.
இரியா.
ஏய் என்னடா அது?
நத்தம்.
அது ஏன்டா நத்தம் திண்டுக்கல் ஏன் மூஞ்சில இருந்து வருது?
இல்லப்பா கத்தி அங்கதானே வச்ச. ஒண்ணுமில்ல பெருசு, கத்தியில ஒரே ஒரு பாயிண்ட் பதம் கம்மி அப்படிதான்.
ஒரு பாயிண்ட் இல்லப்பா, ஏழு எட்டு பாயிண்ட்.
டேய், உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கிற ராஸ்கல், ரொம்ப அதிக பிரச்சனை போய் இதுக்கு போய் உட்கார. எங்க போறீங்க? ஏன் பயப்படுற?
இல்ல இல்ல இல்ல.
உட்கார, நான் இருக்கல உனக்கு. சும்மா பயந்து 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 வச்சு திரும்ப இந்த பக்கம் அப்படி இரு. ஐயோ
அதான் நான் சொல்ல ஏழு எட்டு பாயிண்ட்.
டேய் ஏண்டா நீ பாயிண்ட் வச்சு ரம்மி விளையாடுறதுக்கு ஏன் மூஞ்சி தான் கிடைச்சதாடா?
ஐயோ,
இவங்கள்ட்ட போய் மூஞ்சிய கொடுத்து
புதுசா ஒரு தொழில பழக விட மாட்டேங்காங்களே அன்னைக்கு.
ஏய் ஆறு மாசமா நான் தேடிக்கிட்டு இருந்தவன் வர்றான். அண்ணமாக்கியம் அந்த வீச்சுறவள சத்தம் இல்லாம குடுமா.
ஆத்தி வந்துட்டானா? இவனைதான் நானும் தேடிட்டு இருந்தேன்.
சீக்கிரம். ஏ புள்ள பூச்சி, வெட்டருவா welcome எல்லாத்தையும் ரெடி பண்ணு. ஆளுகளை பூரா ஆயுதங்களை வர சொல்லு.
ஏ தொப்பராசே, அந்த அருவா கத்தி கோடாலி இருக்கிறது பூரா எடுத்துட்டு வாடா. வந்துட்டான்டா வந்துட்டான்டா.
எல்லாரும் தள்ளுடா. நான் தானே முதல்ல
முதல்ல பட்டாளத்தில் ஆக்கிற சாமான சாண பிடிச்சாண்டா மத்தவனுக்கு. ஏன்னா அவர் கொடுத்து ஒரு வருஷம் ஆகுது.
டேய் அவர் செத்து ஆறு மாசம் ஆச்சு.
செத்தே போயிட்டாரா?
ஆமாடா வென்று.
என்னடா சாண கழிச்சு சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்க?
டேய் எங்கடா போன? ஆறு மாசமா எங்க போன? ஏண்டா ஒரு காய்கறி வெட்ட முடியல, ஒரு கடுப்புக்காரன் கழுத்தை வெட்ட முடியல. எத்தனை வெட்டலாம்னு வெட்டினே முறை விடிய காலம் எந்திரிச்சு வீட்டுல வந்து காய்ச்சல காசு கேட்கிறேன். போலீஸ்காரன் பூரா வேலையில ரோட்ல லோலோ அலைஞ்சிட்டு இருக்கேன். எங்கடா போன? எங்க போன?
இரியா இறப்பா இறப்பா. பதினெட்டு பட்டி கிராமத்துக்கு இந்த ஒரு கல் தான் சுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா முதல்ல உணர்ந்து பேசு. என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க? ஆ மழுங்கினது மழுங்காது, வெட்டினது வெட்டாது, துரு பிடிச்சது துப்பு கெட்டது, அம்பிட்டுக்கு சாணம் பிடிக்கலையோ. என்ன துரு பிடிச்ச உடனே வாய்க்குள்ள விட்டுக்கிட்டு இருக்க?
அப்புறம் என்ன நீ கூப்பிடாம ஊர் சனம் பூரா கூட குமிச்சிட்டோம்ல, அப்புறம் என்ன கூற?
இப்படித்தான் விராலிப்பட்டில ஒருத்த வாய்க்கு நேர விரல நீட்டி அஞ்சு விரல இழந்து விட்டு அன்னக்கரண்டியா வச்சுக்கிட்டு திரியறான்.
ஏன் ஆத்தாடி?
பூராத்தையும் மெண்டு துப்பிட்டல. ஏன்டா அப்படி ஜர்க்கு எடுக்கிற?
ஏய் விரல் சமாச்சாரம்டா, விளங்காத வேலை. டேய் இந்த விரல் திருப்பி நீங்க தானே வச்சுக்கங்கடா. ஆத்தாடி தான்
என்னடா அது?
மம்முட்டி இத சொன்னையா?
அது மலையாள நடிகர்ல. இது பட்டியல கொடுத்த சமாச்சாரம். ஐயோ பயலாம், ஒரு லிமிட் இல்ல பரதேசி. ஆ மலங்கினது மங்காது, வெட்டுனது வெட்டாது, துரு பிடிச்சது துப்பு கெட்டது, அம்பட்டுக்கு ஜால பிடிக்கலையோ ஷான.
ஏன சோனன உன்னையதான் தேடிட்டு இருந்தேன்.
என்னம்மா எதுக்கு தாயி?
போன தடவை சாணைய பிடிச்சு கொடுத்திருக்க.
என்ன ஆச்சு?
இந்த பாரு, சாணம் பிடிச்சு குடுக்கறேன்னு சொல்லி பாதி அருவாமனை கடிச்சு தின்னுபுட்ட.
அருவாமனைய கடிச்சு திண்டனா? எப்படி ஊர்ல போய் பத்து பேர்ட்ட சொல்லுத்தா அருவாமனை வியாபாரம் விளங்கும்.
சரி சரி, சீக்கிரம் தீட்டி கொடு.
ஏமா இதை திட்டா மீதியும் போயிருமா? உன் புருஷன் தான் பட்டாளத்துல வேலை பார்க்கறாருல, அவர்கிட்ட சொன்னோம்னா புதுசா துப்பாக்கியே வாங்கிடுவாரு. இதே வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்க.
துப்பாக்கியால சுடத்தானே முடியும். அரு சரி சரி, சீக்கிரம் சாணம் பிடிச்சு வையு. கொள்ள பயலுகளை நொறுக்க வேண்டியது இருக்கு.
ஆள நறுக்கிறதுக்கு அருவாமனையா? அப்ப தீத்திடுறேன் தீத்தி.
சாணைக்கு பிறந்த சோன
வாடா பானைக்கு பிறந்த பன்னி, என்ன டேப்பே இல்லாம ரோட்ல அளக்குற ஆட்டிட்டு வந்து நிக்கிற?
நீ நின்ன இடத்துல ஆட்டலாம், நான் ரோட்ல அளக்க கூடாதா?
பாண்டி மயன் தானே நீ? என்னடா
எங்க அப்பன் தான் பாண்டி.
ரொம்ப சுத்துறீங்கடா, ரொம்ப சுத்துறீங்க. இப்ப என்ன வேணும் உனக்கு? என்னடா வேணும்?
என் திரிசூலத்துக்கு கொஞ்சம் தீச்சு கொடுக்கணும், அதாவது சாண பிடிச்சி கொடுக்கணும்.
அதுக்கு தானடா ஊர் ஊரா நாயா அலையிறேன். எர்ரா எர்ரா எடுங்கடா, எடு, அட எர்ரா எர்ரா.
எடுத்துருவேன், பயந்துட கூடாது, எடுத்துருவேன்.
ஏண்டா இந்த ஊர்ல இதுக்கு பேரு திரிசூலம்னா வச்சிருக்கிய?
ஆமா,
கொஞ்சம் செலவாகுமடா.
எம்பூட்டு
நாற்பது ரூபா. என்னடா ஏன் முஞ்சில துப்புற?
பிச்சை காசு ஐம்பதாயிரம் வாங்கிக்க.
ரைட்டா கொண்டா, இங்க வா. இது சப்போர்ட்ல அப்படியே சாஞ்சுக்கிட்டு ரெண்டு கண்ணையும் மூடி ரெண்டு காதையும் பொத்து.
எதுக்கு?
டேய், சாணம் பிடிக்கும் போது தீப்பொறி கண்ணுல விழுந்துரும், சத்தம் காதுல கிடைச்சுன்னா பல்லு குச்சி எல்லா பல்லும் கொட்டி போகும்டா.
காப்பாத்திட்ட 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 சாமி.
திரும்ப நல்லா குனிஞ்சு நில்லு. ஏன்டா இங்கே சாணம் பிடிச்சா நீ கத்துற?
யாரும் அடிச்ச மாதிரி இருந்துச்சே.
ஒன்னே அடிக்கலடா, சாணம் பிடிச்சிருக்கேன் பாத்தியா?
ஆஹா, வேலைக்காரனுக்கு பிறந்த வேலைக்காரன் யானியே, மாட்டு கொம்பு மாதிரி சும்மா ரெட்டையா பல பலன்னு தீட்டி இருக்க.
நல்லா இருக்குல?
சூப்பர்.
காசு எடு. ஐம்பது ஐம்பது.
இந்த ஆமா, இது குத்துனா ரத்தம் வருமா?
கிளம்பு. என்ன குத்துனா ரத்தம் வருமா? குடம் குடமா கொட்டுமுடா. குத்தி பாடுறா என் கொடுக்கு. பேச்சுடா பேச்சு.
கட்டிருச்சு கட்டிருச்சு கட்டிருச்சு. இனிமேல் ஆட்டாம சாண புடி.
ஆஹா, பஞ்சர் ஆக்கிட்டானே, பஞ்சர் ஆக்கிட்டானையா.
பதமாத்தான் தீட்டி இருக்கேன்.
நீ காடுகிற கக்கிச்சுக்கு நான் எப்படிடா போவேன்? உள்ள பாதி பீங்கா இருக்கும் போல் இருக்க சாமி.
முடிஞ்சா எடுத்து பாரு.
தம்பி, டேய், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கடா. உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீ நக்கி சாப்பிடுற, நாங்க கையில அள்ளி சாப்பிடுறோம். நக்கி சாப்பிட்டாலும் நன்றியோட இருக்க. ஆனா கையில அள்ளி சாப்பிடுற மனுஷன் பூரா நன்றி கிட்டவனா இருக்கானடா. உலகமாடாது. இதத்தான் புரட்சி தலைவர் அன்னைக்கே பாடினாரு. முகத்துக்கு நேரே சிரிப்பவர் கண்கள் முதுகுக்கு பின்னால் சீரும்.
ஆஹா
நீங்கப்பா எப்பா என் பாட்டுல இருக்க கருத்தை கேட்டு ரசிச்சுட்டாடா ராசா.
சோனே, எவ்வளவு பெரிய தத்துவத்தை நசுக்கி சுருக்கமா சொல்லிட்டியா.
யாரு? ஓ, நீதான் பேசிக்கிந்தியா?
ஒருத்தன் தனியா பாட ஆரம்பிச்சுட்டான்னாவே அவனுக்கு வேலையே இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஆமாப்பா.
அண்ணன் கிட்ட சொல்லப்படாதா?
என்ன பண்ண சொல்ற, வேலை இருக்கா?
என் கூட வேலை தர்றேன் பாரு.
புறப்படுவோமா? எப்பா இன்னைக்கு ஒரு நாள் பூரா வேலை இருக்குமோ?
ஒரு நாள் என்னையா, ஒரு நாள் ஒரு வருஷம் கூட இழுத்து வச்சு செய்யி.
ஏத்தத்திலயும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு. ஐயா அம்மா, ஐயா வேலை செய்யறா என்னமா வருது? எங்கய்யா இருக்கு?
வந்துருச்சு.
எங்க?
அதோ தெரியுது பார்.
எங்க?
அங்க அங்க.
எதப்பா சொல்ற?
மழை தண்ணியே இல்லாம மழுங்கி போய் மட்ட மல்லாக்க கிடக்குதே, அந்த மலையை நீ சாணம் பிடிக்கணும்.
மலைய சாணம் பிடிக்கவா?
ஆமா, அந்த மலைய ரெண்டா பொளந்து மான் கொம்பு மாதிரி சிறுசா சீவி என் கையில சின்னதாக்கி கொடுக்குற.
என்னடா சொல்றீங்க?
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னது?
எங்க தாத்தா எனக்கு செல்லமா எழுதி வச்ச மலை, விளையாட்டு சாமா இல்லைன்னு கேட்டதுக்காக கொடுத்த மலை. கடையும் போது அதுக்குள்ள வாழ்ற சிங்கம், புலி, கரடி, கௌதாரி, கரட்டோந்தி, கருங்குரங்கு இதுகளுக்கு எந்த உயிர் சேதமும் ஏற்படாம கடையணும். அப்படி சேதாரம் ஏதாவது ஏற்பட்டுச்சு
கொஞ்சம் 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 அந்த மிஷின் தூக்கி இப்படி வை ராஜா, வைடா. தடிய பிடிச்ச கழுத புடிச்சு முழுக்கிற மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறோம்? ஏயா வேட்டியை கிழிக்கிற?
ஆமா, நீ சாணம் பிடிக்கிற சாக்குல மலைய சாச்சி விட்டு போயிட்டானா என்னத்தை புடிச்சு கட்டுறது? அதுக்கு தான் என் வேட்டிய கிழிச்சு கயிறா திரிச்சுக்கிட்டு இருக்க. சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே. அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
சாணபடி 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 சாணபடி.
ராஜா, உனக்கு சாணம் பிடிக்கணும்ல? இப்ப நீ என்ன பண்ற? உன் குலசாமியை கும்பிட்டுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நல்லா கிறு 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 கிறுன்னு சுத்தி நில்லு பாப்பா. ரெண்டு செகண்ட்ல சாணம் பிடிச்சிட உனக்கு.
பிடிச்சிருவியா?
ஆமா.
என்ன மழையும் காணோம் ஆளையும் காணோம். மழைய சாணம் பிடிச்சு அவனே எடுத்துட்டு போயிட்டானா? ஐயா ஐயா, மழைய களவாண்டான், மழைய களவாண்டான்.
என்னப்பா ஊருக்குள்ள இருந்து தகராறா?
ஊருக்குள்ள நாங்கெல்லாம் எத்தனை பேரை பாத்திருக்கோம். தீட்டுறா நீ.
என்னப்பா ஏன்ட்ட சொல்லப்பா?
ஒத்தே வெட்டு தலை துண்டா போற மாதிரி தீட்டி
அட யார போட்டு தள்ள போறேன்னு ஏன்ட்ட சொல்லப்படாதா?
சொல்ல முடியாதுடா உன்கிட்ட.
ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற? சரி வெட்டி முடிச்சவனாச்சும் சொல்லு.
அப்பையும் சொல்ல முடியாதுடா.
அதத்தான் ஏன்னு கேக்குறேன்.
சொல்லும் போது உன் தலை உன்கிட்ட இருக்காதுடா.
பாத்தி ஏன் தலை என்கிட்ட இருக்காதா? என்னடா சொல்றீங்க?
உன்னைய போடுறதுக்கிட்டே உன்கிட்டயே சாண உடிச்சேன்டா. என் ஒழுக்கு ஓவா வாங்கினில ஓவா.
ஓவாவா? ஓ ரூபாவா?
அவாவா.
ஆமாப்பா, போன தடவை உன்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்கணும்ல.
மறந்து போச்சு. அடிங்க.
இங்க பாரு, நான் பல பேர்ட்ட வட்டிக்கு வாங்கினால மறந்து போச்சு. கை நீட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத. உனக்கு தேவை பணம் தானே?
ஏறா
கொஞ்சம் இரு. இந்தா ஆயிரம் ரூபாய். எப்படி
ஆயிரம் ரூபாயா வட்டி?
வட்டியா? அட பாவிகளா, அந்த பட்டி தொட்டியெல்லாம் சம்பாரிச்ச காசு வட்டியிலையா போகணும். இந்தா நூறு ரூபா இருக்கு, மொத்தம் ஆயிரத்தி நூறு.
நூறு ரூபா வட்டியா? நீ எங்க இருக்க? வட்டிக்கு வட்டி ஓட்டேன்னு வச்சுக்க, மீட்டர் வட்டி. அதுக்கு ஒரு வட்டி ஓட்டேன்னு வச்சுக்க, டீலக்ஸ் வட்டி. அதுக்கு ஒரு வட்டி போட்டா ஜெட்டு வட்டி. மொத்தத்துக்கு கணக்கு போட்டு பார்த்தா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா அறுபது காசு இன்னைக்கு வரைக்கும் வட்டி. இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னு வச்சுக்க, அறுபதை தாண்ட. எப்படி வசதி?
என்னடா டேய் இருபத்தி ரெண்டாயிரத்தி சொச்சமா? டேய் இதெல்லாம் அடாவடி கொல்லடா டேய், நல்லா இல்லப்பா டேய்.
குர்ரா. ஏய் ஏய் நின்னு பேசுறா, நின்றா.
டேய் வைக்க பாரு டேய், நான் வேணாம்டா டேய், சொன்னா கேளுங்கடா டேய், ரொம்ப ஓவரா.
ஏய் சொல்லிட்டு இருக்கேன்ல, உன்னை இன்னைக்கு வெட்டாம விட மாட்டா. சோன சொன்னா கேளுடா, என்னை ஓட வைக்காதடா.
டேய் வெட்டி போடாதடா டேய், டேய் வெட்டி போடாதடா டேய், என்னை விட்டுடா, என்னை விட்டுடா, என்னை விட்டுடா,
ஏய் கோபாண்டா. ஏய் சோன, ஏய் குடுங்க குர்ரா குர்ரா அவனா. ஏய் ஏய் எங்கடா போயிருவ நீ? ஏய் ஏய் ஏய்
டேய் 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 ஐயா உங்களை கையெடுத்து கூப்பிடுறா, என்னை வெட்டி போடாதடா, நான் ஒரு அபராதிடா. ஐயா என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க சாமிகளா, என்னை காப்பாத்துங்க.
ஏய் ஏய்
சோன, என்ன இப்படி அறக்க பறக்க ஓடி வர?
அப்பா என்னை வெட்டுறதுக்கு ஓடியாடுறாங்கப்பா. இந்த கொடுமையை கேளியா. ஒரு ஆயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்கினப்பா, அதுக்கு அந்த வட்டி இந்த வட்டின்னு போட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி சொச்சு ரூபாய் கேட்கிறாங்கப்பா. இதெல்லாம் கேட்க இந்த ஊர்ல நாதி இல்லையா ஐயா?
நான் கேக்குறேன்ல, யாருன்னு சொல்லு.
அவன் தான்ப்பா உன் பங்காளி, சமுத்திரமா மூத்திரமா அந்த
என்ன கையில?
வீச்சருவா அவைதாப்பா.
யாருது? இப்ப யாரு கையில இருக்கு?
இப்ப என் கையில தான் இருக்கு.
அப்புறம் என்ன திருப்பிக்கிட்டு விரட்ட?
ஐயா துறசாமி, என் கண்ணை திறந்துட்டடா சாமி.
ஏய் ஏய் சோனா, ஏய் வேணாம்டா. ஏய் பகாலி நீ. ஏய் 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 சொன்னா கேளுடா.
நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா, விட மாட்டேன்டா.
ஏய் அண்ணன்டா, விட்டுடா. ஏய் ஏய் நான் மோசம். ஏய் ஏய்.
கார்பரண்டு, அந்த கதவு எந்த மரத்துல செஞ்சது?
என்னங்க தேக்குமரங்கோ?
தேக்கா
தேக்கா. தங்கச்சி சாஞ்சதுக்கு தேக்கு மரமே சரிதா?
இல்ல, தங்கச்சி மோதினதால மட்டும் ஒரு தேக்கு மரம் உடையாது.
பின்ன
தங்கச்சியோட சேர்ந்து வேற ஏதோ ஒரு வெயிட்டான பொருள் இதுல இன்வால்வ் ஆயிருக்கு. அது எது? ஏன் மச்சான், கீழே விழுந்தது தங்கச்சி, உங்க மூக்குல எப்படி பிளாஸ்டரி வந்தது?
ஜோக்கர் அரெஸ்ட் ஆயிடுச்சே. ஐயே.
அது கதவு மேல அபிராமி விழுந்து ரெண்டு வந்து என் மேல தொப்புடின்னு விழுந்துச்சு.
தொபுக்கட்டீரா?
ஏனி உள்ள குளிச்சிட்டு இருந்த நீங்க எப்படி வெளிய வந்து விழுந்தீங்க?
அது ஷாக் அடிச்சுதா இல்லங்க?
ஆ, ஷாக் அடிச்சது என்னமோ உண்மைதான்.
நீ இத பத்தி என்ன ஃபீல் பண்ற நீலா?
சுவிட்ச் போர்டு ஏழு அடி உயரத்துல இருக்கு, அங்க போய் எப்படி ஷாக் அடிச்சது?
ஆமா,
கரெக்ட்.
என்ன?
தரையில இருந்து சுவிட்ச் போடுக்கோ ஏழு அடி, தங்கச்சியோ அஞ்சரை அடி.
ஆமா, அஞ்சரை அடி, ஒன்றரை.
ஏழுல அஞ்சரை கழிச்சா எவ்வளவு? ஒன்றையில தங்கச்சி சுச்சிய போடுறதுக்காக கைய மேல தூக்கிண்டா அதுல ஒரு அடியை கழிச்சு விடு.
கழிச்சிட்டேன், மீதி அரை அடி வருது.
எவ்வளவு? அந்த அரை அடியை யாரு புள்ள பண்ணா?
போச்சு, ஃபுல் பாயிண்ட்.
தங்கச்சி விழுந்தப்போ என்ன மணி இருக்கும்? அப்ப நீங்க எங்க இருந்தீங்க? என்ன மணி? என்ன மணி?
எனக்கு மணி எல்லாம் தெரியாது, ஆனா ரொம்ப சீரியஸா ரூம்ல கேஸ் கட்டுகளை பாத்துட்டு.
கேஸ்கெட். <laughs> சோ சம்பவம் நடந்தப்போ சம்பவம் நடந்த இடத்துல நீங்க இல்ல. ஆனா அந்த இன்பிட்வீன் கேப்ல குண்டு வச்சு தகத்த மாதிரி தங்கச்சி மட்டும் கதவை பொத்திட்டு வெளியே வந்து விழுந்திருக்கு. ஆனா உங்க மூக்குல பிளாஸ்டர் எப்படி?
சகல, இந்த கேஸ்ல இதான் முக்கியமான பாயிண்ட். நோட்டி.
ஏய், என்ன லொட்டிட்டு நானே வக்கீல், என்னையே கிராஸ் கேள்வி கேக்குறீங்களா?
நீ தான் கோர்ட்டுக்கு போனா பேசுறே இல்லையா மச்சான். அப்படியே பேசினாலும் ஜட்ஜி சுத்தியில எடுத்து தட்டம்னா ஒண்ணுக்கு போயிடுற.
ஏய், என்னங்கடி கிக்கி? ஏய், இவன் ரொம்ப ஓவரா பேசுறான்.
Objection overruled. So considering the fact of the case.
ஏய் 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 ஏய், நான் சொல்றது கொஞ்சம் தயவு செய்து கேக்குறீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது அபிராமி சத்தம் போட்டுச்சா என்னமோ ஏதோ ஓடும் போது கால் தடிக்கு கீழே விழுந்து அது மூக்குல அடிபடிச்சு ரொம்ப நோண்டி நோண்டி கேள்வி கேட்காதீங்கப்பா.
அபிராமி தங்கச்சி ஏன் சவுண்ட் கொடுத்துச்சு?
ஏன்டா ஏன்டா ஏன்டா?
ஏன்
ஒண்ணுமே புரியல உலகத்தில. தக்காளி சூப்.
மச்சான் வந்துருச்சு எப்பம் ரெடியா. உலகத்துல எல்லா ஸ்டேஷனுக்கும் நேரம் காலம் இருக்கு, இந்த ஸ்டேஷனுக்கு மட்டும் தான் நேரம் காலமே இருக்க மாட்டேங்குது. எங்க
டேய், அது எங்க அம்மா தெரியல. இடிச்சு நம்ம. ஆமா, நீ ஏன் ஆட்டோ ஓட்ட போல?
அவன் ஆட்டோவுல பப்பா இங்க வேலை செய்ய மாட்டேங்கிறான்,
நீ ஏன் குதிரை ஓட்ட போல?
அவன் குதிரைக்கு வால் கட்டாயி போச்சு.
ஏய், இப்ப என்ன ஆயிடுச்சு நீங்களா இங்க வந்திருக்கீங்க?
எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி.
அதுக்கு தான் வந்தோம்.
போய் கொட்டிங்க.